நல்லா இருக்கலாம் இது. ஆனால் தினமும் இருந்தாலும் கலர் கலர் தான், அடிச்சிக்க முடியாது கலர். முத்தி இருக்காதுல்ல. இன்னைக்கு ஹை ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் வத்தல் எப்படி போடுறதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா இது எங்கள் தோட்டத்தில் பறிச்சுட்டு வந்தது தான். இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எடை போடலை, ரெண்டு கிலோ இருக்கும். இதெல்லாம் அரிஞ்சு வத்தல் போட்டுடலாம். பாவக்காய் வத்தலும் எப்படி பண்ணுறதுன்னு தெரியலை, அதை பார்த்துட்டு இதையும் வத்தல் போட்டு வைக்கலாம். வெள்ளரிக்காய் அலசிட்டு சாப்பிட வேண்டியதுதான். இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதை மிளகா வத்தல், இதையும் இன்றைக்கி போட்டு வச்சிடலாம். இதை நான் தண்ணியெலாம் நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது மோரில் ஊற வைக்கணும். இதை நடுவில் கீந்துட்டு ஊற வைக்கணும். அதையும் போடுறதை காட்டுறேன். ஃபஸ்ட்டு இதை வெட்டி நம்ம வெயிலில் போட்டு வந்துடலாம், வெயில் போயிடும். அதனால் தண்ணி வச்சுருக்கேன், தண்ணியில் தூக்கி போட்டுருக்கேன். கழுவி எடுத்துக்கலாம். இந்த கலர் தான் இந்த அப்பா குட்டி குட்டியாக அறுத்துச்சு. கத்திரிக்காய் பெருசாக இருக்க தவிர முத்தலை பிஞ்சு தான். இது பார்த்திங்கன்னா எப்பயுமே எங்கள் அம்மா கொடுத்து விட்ருவாங்க ஊர்லேருந்து. இந்த வாட்டி நான் காய்கறியை செய்ய விளைய வைக்கிறதுனால நான் பண்ணிகிட்ருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் எங்கள் அம்மா கொத்தரங்காய் வத்தல், கத்திரிக்காய் வத்தல் எல்லா வத்தையும் கொடுத்துருவாங்க. எல்லாம் பறக்குது. தண்ணியை ஊற்றிட்டு இதில் கட் பண்ணி போட்டுக்க வேண்டியதுதான். கட் பண்ணி கட் பண்ணி நம்ம கீழே இருக்கு. ஆனால் எவ்வளோ பெருசாக இருக்குது. ஆனால் பாருங்க முத்தலை. நான் வந்து இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். எப்படி போட்டாலும் நம்மளுக்கு காயும் போது சுருங்கிடும்.
அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இதை அப்படியே வெயிலில் கொட்டி ஒரு நாள் ஃபுல்லாக காயட்டும். நம்ம நேற்று கட் பண்ணி காய வச்சோம் இல்லையா கத்திரிக்காய், பாருங்கள் ஒரு நாள்லேயே இப்படி நல்லா சுருண்டு காஞ்சிருச்சு. இதை இப்போ நம்ம வேக வச்சு காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இதை எப்படி வேக வைக்கிறதுங்கிறத பார்ப்போம். நேற்று நம்ம கட் பண்ணும்போது எவ்வளோ காய் இருந்துச்சு பார்த்தீங்களா? நல்லா சுருண்டு காஞ்சிருச்சு. ஒரே நாள் வெயிலில் போட்டது தாங்க. இப்போ இதை நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில், உங்களுக்கு பெரிய பாத்திரத்தில் இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு செஞ்சு வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப நாள் வரைக்கும் பூச்சி பிடிக்காமல் இருக்கும். அதேமாதிரி வறுத்து சாப்பிட்றதுக்கும் மிளகா காரத்தோட நல்லாயிருக்கும். மிளகாத்தூள், உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதை ரொம்ப வேக வைக்க வேண்டாம், லைட்டாக வெந்தால் போதும். ரொம்ப வெந்துச்சுன்னா நம்மளுக்கு குழஞ்சி போயிடுச்சுன்னா வத்தல் வீணாக போயிடும். குழ குழன்னு ஆயிடுச்சுன்னா அப்புறம் நல்லா இருக்காது. இதை கிளறி விட்டு நம்ம அடுப்பில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பில் வச்சாச்சு, மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நான் இது கொஞ்சமாக இருக்கிறதுனால கிண்டி விட்டுட்ருக்கேங்க. நிறையா இருந்ததுன்னா குலுக்கி விட்டு வைங்க. இடுக்கிய காணுமே. அவ்வளோதாங்க, வெந்துருச்சு. சும்மா ரெண்டு ஆவி தான், ஏன்னா பிஞ்சு கத்திரிக்காய் தானே, நல்லா சீக்கிரம் வந்துடும். பாருங்க வெந்துருச்சு. இதை எடுத்து நம்ம வெயிலில் நல்லா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நல்லா காய வச்சு எடுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் ஊற்றின தண்ணியும் கரெக்டாக ஆயிடுச்சு பாருங்கள்.
கொஞ்சோண்டு தான் தண்ணி, ரொம்ப இல்லாமல் இருந்தாலும் அடி பிடிச்சிடும். இது அப்படியே வெயிலில் காய போட்டுற வேண்டியதான்.
நேற்று எவ்வளோ கத்திரிக்காய் இருந்துச்சு, ரெண்டு கிலோகிட்ட இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தா இத்தினூண்டு தான். இது இன்னும் காஞ்சதுன்னா இன்னும் சின்னதாகிடும். பரவாயில்ல, கொஞ்சமாக இருந்தாலும் இன்னொரு வாட்டி அறுத்து இன்னொரு வாட்டி இதே மாதிரி போட்டு வச்சுக்கணும். அவ்வளோதான், இது நல்லா காயட்டும்.
பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் வத்தல் எண்ணெய் கட்டு கத்திரிக்காய் வத்தல் அன்னைக்கு அவிச்சி போட்டோம் இல்லையா, அது பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. இது ஒரு ஒரு அடிக்கிற வெயிலில் ஒரு ரெண்டு மூணு நாள் நாலு நாள் காஞ்சிருச்சுன்னா நல்லா ஆகிடுங்க. இது பார்த்திங்கன்னா இது காரக்குழம்பு வைக்கலாம், சாம்பார் தயிர் சாதத்துக்கு பொரித்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ இருக்கும். அவிச்சி காய வச்சதுல இவ்வளோ இதாக இருக்குது. இது போதும், மழை காலத்துக்கு ஒரு நாலஞ்சு நாளுக்கு குழம்பு வைக்கலாம். உங்களுக்கும் இது மாதிரி கிடச்சதுன்னா சமைச்சு வத்தல் போட்டு வச்சுக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Kalai kitchen-ஐ இன்னொரு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.